அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் வந்து பார்க்க போகிறது திரிபுஷ்கர யோகம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் திரிபுஷ்கர யோகம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாளைய தினமே நமக்கு திரிபுஷ்கர யோகம் என்பது ஏற்படுது. எந்த நேரத்தில் ஏற்படுது, எப்போ ஏற்படுது, என்ன செய்யணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு நல்ல விஷயம். இனி வீடியோக்கள் போடும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளலாமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோக்கள் வருது, நிறைய பார்க்குறோம், நிறைய பேர் வந்து அதை செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது பல வீடியோக்கள் வந்து இதை செய்யக்கூடாது, விருந்தாளிகள் நம் வீட்டிற்கு வரக்கூடாது, இவர்களுக்கு நம் கையால் இதை தரவே கூடாது, இப்படியெல்லாம் நிறைய வீடியோக்கள் வந்து போடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து பயந்து போய் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தால் கூட கதவை அடைத்து கொண்டு வீட்டுக்குள் இருக்கின்ற ஒரு நிலை இன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது. அதாவது வீட்டுக்குள் கதவை அடைத்து கொண்டு வீட்டுக்குள் அமர்ந்து இருப்பவர்கள் காரணம் கிடையாது. அவர்களை வழிநடத்துகின்ற இந்த மாதிரியான சிலர் இவங்க தான் வந்து காரணம். ஏன்னா எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எது தொட்டாலும் இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று நான் சொல்லட்டுங்களா? மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, அதிதி தேவோ பவா அப்படின்னு நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதிதிகள் அப்படின்னா விருந்தினர்கள் அப்படின்னு அர்த்தம். விருந்தினர்கள் நம் வீட்டிற்கு வராங்க அப்படின்னா மகாலட்சுமி வந்து காத்துட்ருப்பாங்களாம், யார் மூலியமாவது நாம் இவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. விருந்தினர்களே வரலை அப்படின்னா அப்போ மகாலட்சுமியும் வரமாட்டாங்க. விருந்தினர்கள் வந்தால் அவர்களோடு மகாலட்சுமியும் சேர்ந்து வருவாங்க. அவங்க வந்து சூக்ஷ்ம சொரூபத்தில் வருவாங்க, நமக்கு தெரியாது. அதனால தான் இதை அறிந்த நம்முடைய முன்னோர்கள் அதிதி தேவோ பவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிதி சம்ஸ்காரம் நாம் செய்ய வேண்டும், அதிதிகளை உபச்சரணை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மூலமாக மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிற்கு வந்து நம்மை வந்து ஆசீர்வாதம் செய்து நாம் அவர்களை எப்படி வந்து உபசரணை செய்கின்றோமோ அதை பார்த்து அவர்கள் மகிழ்ந்து நமக்கு வந்து ஆசீர்வாதம் செய்வார்களாம். எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் தெரியாமல் நாம் வந்து எப்படியெல்லாமோ வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் நம் வீட்டிற்கு யார் வந்தாலும் அவர்களை வந்து இன்முகத்தோடு வீட்டிற்கு வந்து வர சொல்லி வர வச்சு அவர்களை வந்து நல்லபடியாக பார்த்து அவர்களுக்கு வேண்டியதை செய்யுங்கள். நம்முடைய திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறாரு, அனிச்ச மலர் வந்து முகர்ந்தாலே அது வாடி விடுமாம். அது மாதிரி தான் விருந்தாளிகளும் நம் வீட்டிற்கு அவர்கள் வரும்போது அவர்களை வந்து அந்த நல்ல ஒரு விதத்தில் பார்த்து கொள்ள வேண்டும்.
இல்லை அப்படின்னா அனிச்ச மலர் எப்படி முகர்ந்தால் வாடிவிடுமோ அந்த மாதிரி நம் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களுக்கு ஏதாவது சிறு குறை இருந்தால் கூட அவர்களுடைய மனம் எப்படி அனிச்ச மலர் வாடிவிடுமோ அவர்களும் அவர்களுடைய முகமும் வாடிவிடும் அப்படின்னு நம்முடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதனால் யாருக்காவது ஒருவருக்கு நாம் ஒன்றை சொல்லணும் அப்படின்னா பல விதங்களில் பல புத்தகங்களை படித்து தெரிஞ்சு சொல்வது தான் சிறந்தது. இதை உங்களுடைய கையால் கொடுக்கவே கொடுக்காதீர்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க. நமக்கு எது வேணுமோ அதை நாம் எப்படி பெறுவது அப்படின்னா நாம் தந்தால்தான் அது நம்மிடத்தில் வரும். இந்த மாதிரி எனக்கு தெரிந்தது, என்னுடைய முன்னோர்கள் சொன்னது, நான் படித்தது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாம் சொல்கிறோம், ஆனால் தலைப்புகள் வந்து அநியாயமாக என்னால் வந்து போட முடியல. இதை வந்து செய்தால் மறுநாள் காலையில் உங்கள் வீட்டு வாசப்படியில் 10 கோடி ரூபாய் இருக்கும். இதெல்லாம் என்னால் வந்து தலைப்பாக போட முடியல, என்னுடைய மனம் என்பது அங்கீகரிக்கல. அதனால் நாம் வந்து நல்ல விஷயங்களை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றதும் எனக்கு தெரியல. அதனால் ஒவ்வொரு வீடியோக்கள் போடும்போது நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். தேவைப்படுபவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எதுவுமே திணிக்கப்படுவது கிடையாது. எடுத்துக்கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும்னு கிடையாது. தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டதை அடுத்த தலைமுறையினருக்கு, அதாவது உங்களுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இருந்தால் அவர்கள் இடத்தில் சொல்லுகின்ற விதத்தில் சொல்லி அவர்களுக்கும் வந்து ஒரு ஞானத்தை ஊட்டுங்கள். அவ்வளவுதான். நாளைய தினம் திரிபுஷ்கர யோகம் அது எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். திரிபுஷ்கர அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயம் செய்தாலும் செய்கின்ற நாளோடு சேர்த்து இன்னும் 2 முறை நடைபெறும். மொத்தமாக 3 முறை. இதுதான் அந்த திரிபுஷ்கர யோகத்தில் வந்து ஏற்படுகின்ற ஒரு நன்மை. இதில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல செயல்கள் செய்யும்போது அது வந்து நமக்கு மறுபடியும் மறுபடியும் ஏற்படும். வீட்டில் வந்து அழகாக குடும்பத்தோட சந்தோஷமாக நல்ல சமையல் பண்ணி வீட்டில் நல்லா பூஜை செஞ்சு கணவன் மனைவி குழந்தைகளோடு இருந்து சிரித்து பேசி பழகிருங்க. அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒரு 2 நாட்கள் நடக்கும். இந்த ஒரு நாள் நாம் அந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நம் மனசுலேயே தோணும், அப்பா அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் எவ்வளவு சந்தோஷமாக நாம் இருந்தோம், அந்த மாதிரி நாம் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு நாம் நினைப்போம். அந்த மாதிரி வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யலாம். ஸ்பெஷலான பூஜைகள் செய்யும்போது மறுபடியும் மறுபடியும் நாம் செய்கின்ற யோகம் ஏற்படும். கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்கின்ற பாக்கியம் என்பது ஏற்படும். இதற்கு முன்பாகவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா சுவாமியை வந்து வணங்கிட்டு நீங்கள் வந்து வரும்போது சொல்ல வேண்டிய வார்த்தை, அதாவது சுவாமியை வணங்கின பிறகு புனர் தரிசன பிராப்திரஸ்து, மறுபடியும் உங்களை தரிசிக்கின்ற பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு நாம் சொல்லணும். அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் 2 முறை சுவாமியை தரிசனம் செய்கின்ற பாக்கியம் என்பது இந்த யோகம் நமக்கு பெற்றுத்தரும். இப்போ வந்து இந்த ஒரு நேரத்தில் தங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால், தங்கமோ வெள்ளியோ ஆடைகளோ பாத்திரமோ எது வாங்கினாலும் மறுபடியும் 2 முறை வாங்குகின்ற யோகம் ஏற்படும். தங்கம் வாங்கணும் அப்படின்னு நான் வலியுறுத்தலை. தங்கம் நான் வாங்க போகிறேன், ஆனால் என்றைய தினம் வாங்கினா சிறந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிப்ஸ், இந்த நாளில் வாங்குங்களேன், மறுபடியும் 2 முறை நீங்கள் வாங்குவீங்க அப்படின்னு. தங்கம் வாங்க முடியல, காசே இல்லைன்னா கண்டிப்பாக தங்கம் வாங்காதீங்க. கடன் பட்டு தங்கம் வாங்கக்கூடாது. அதனால் வந்து நல்ல விஷயங்களை செய்யுங்க, ஸ்லோகங்களை படிங்க. மறுபடியும் 2 முறை ஸ்லோகங்கள் படிக்கின்ற பாக்கியம் என்பது ஏற்படும். அது எப்போ அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி ஜூலை 24, 2/7/24 காலையில் நாளைய தினம் 8:42 ஆரம்பமாகி 3ஆம் தேதி விடியற்காத்தால பிரம்ம முகூர்த்தமான 4:40 வரை நீடிக்கின்றது. அதாவது நாளைய தினம் காலையில் 8:42 ஆரம்பமாகி 3ஆம் தேதி விடியற்காத்தால 4:40 வரை இருக்குது. இது வந்து நாளைய தின திரிபுஷ்கர யோகம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த ஒரு புஷ்கர யோகம் வந்து நமக்கு 7ஆம் தேதி வந்து இருக்குது. 7ஆம் தேதி விடியற்காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் 4:26 ஆரம்பமாகி 4:47 முடிஞ்சு போகுது. கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம்தான் வந்து நமக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம். ஏன்னா 7ஆம் தேதி 4:26 ஆரம்பமாகி 4:47 வந்து நமக்கு முடிஞ்சு போகுது. கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்குது. அதனால் நாளைய தினம் ஒரு முழுமையான திரிபுஷ்கர யோகம். அதனால் அந்த ஒரு நேரத்தையும் நாளையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் ஆன்மீக விஷயத்தில் நாம் ஈடுபடுவது சிறந்தது. நம்முடைய முன்னோர்கள் வந்து நேரம் காலம் பார்த்து செய்தால் சிறந்தது அப்படின்னு நமக்கு சொல்லிவிட்டே சென்று இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி நேரம் காலத்தில் நாம் நல்லது செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். தானங்கள் செய்வது சிறந்தது. மறுபடியும் மறுபடியும் தானம் செய்கின்ற யோகம் என்பது ஏற்படும். எப்படி மைத்ரேய முகூர்த்தமோ அந்த மாதிரி திரிபுஷ்கர யோகம் கூட இருக்குது. அதனால் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.